ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சாட்டர்டே, குட்டீஸ்க்கு லீவுங்கிறதுனால நான் எழும்புனதும் கொஞ்சம் லேட்டாக தான் எழும்பியிருக்கேன். எழும்பி வந்து பார்த்தா எதமான காத்தோட ஒரு சின்ன தூறல். இன்னைக்கான விடியல் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. பேஞ்சிட்டு இருக்க மழையையும் யூஸ் பண்ணி என்னவனோட ஹெல்ப்போட கொஞ்சம் கிளீனிங் வேலைகளையும் முடித்தேன்.
ரொம்ப அதனால இப்படி தொப்பக்குட்டி ஆயிட்டான். தொப்பக்குட்டி தொப்பக்குட்டி கிச்சி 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 தொப்பக்குட்டி தொப்பக்குட்டி கிச்சி கிச்சி.
அப்படியே பென் பென்னு. இனி பிரேக்ஃபாஸ்ட் டைம். எப்பவுமே இட்லி, தோசை, இடியாப்பம், பொங்கல் சொல்லி நார்மலான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். குட்டீஸ்க்கு மட்டும் இல்லை, எனக்குமே கொஞ்சம் போர் அடிக்க மாதிரி இருந்து கொஞ்சம் வித்தியாசமா ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி கொஞ்சம் சர்ச் பண்ணும்போது நாங்க பார்த்து டெம்டான ஒரு ரெசிபி தான் இன்னைக்கு ட்ரை பண்ண போறோம். அதுவும் குட்டீஸ் ஹெல்ப்போட ரெடி பண்ணேன். என்ன பண்ணேன், எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். குக்கர்ல கொஞ்சமா தேங்காய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு பொரிய விட்டு பல்லாரி, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குறேன். பொன்னிறமா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போனதும் மென்ஷன் பண்ணிருக்கிற மாதிரி கொஞ்சம் மசாலாக்களையும் உள்ள சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். அதோட பச்சை வாசனை போனதும் தக்காளியும் சேர்த்து வதக்குறேன். தக்காளியும் நல்லா குழஞ்ச பிறகு கிளீன் பண்ணி வச்சிருக்கிற மட்டனையும் உள்ள சேர்த்து நல்லா பெரட்டி விடுறேன். நீங்க மட்டனுக்கு பதிலா சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா புதினா, மட்டன் வேகிற அளவுக்கு ஒரு கப்பு தண்ணியும் கொஞ்சமா உப்பும் சேர்த்து குக்கரை மூடி வேக விட்டுறதேன். இது வேகிறதுக்குள்ள கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துடலாம். ஜார்ல கையளவு தேங்காய், சோம்பு, சின்ன ஜீரகம், கசகசா, கல்பாசி இது வெறுமனே கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஸ்ட்ரெயின் பண்ணி பாலா எடுத்துக்கிடுறேன். இது ஒரு வாட்டின்னு இல்ல, ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா இதே மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சு அரைச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி தேங்காய் பாலா தனியா எடுத்து வச்சிருந்தேன். நெக்ஸ்ட் இங்க கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க இடியாப்ப மாவு யூஸ் பண்ணிக்கிடலாம். அது கூட உப்பு, துருவன தேங்காவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அஞ்சு விசிலுக்கு அப்புறம் ஸ்டீம் போன பிறகு குக்கர் ஓபன் பண்ணா மட்டனும் நல்லா வந்திருக்கு. இப்ப இதுல இருக்கிற அந்த மசாலா தண்ணி எடுத்து மாவுல ஊத்தி மாவை தனியா மிக்ஸ் பண்ணிருந்தேன். குக்கர்ல இருக்க மட்டன் கூட எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் ஊத்தி அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விட்டுறதேன். இப்ப மாவு கூட ஊத்தின மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே கொதிக்கிற தண்ணியும் விட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துறதேன். மிக்ஸ் பண்ண மாவை நல்லா தானமா எடுத்து உருண்டையா பாலாக்கி இடையில ஒரு சின்ன குழியும் வச்சு ஷேப் ஆக்கி எடுத்துறதேன். இருக்கிற மொத்த மாவையும் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்காக எங்க வீட்டுல இருக்க சின்ன சின்ன கைகள்லாம் எனக்கு உதவிச்சு. விருப்பமான ஷேப்புகள்லையும் தட்டி எடுத்துட்டோம். இங்க பார்த்தா குழம்பு நல்லாவே கொதிச்சுட்டு எய்யும் ஹை ஃபிளேம்ல வச்சுட்டு உருட்டி வச்ச மாவுகள் எல்லாத்தையும் உள்ள சேர்த்துட்டு ஜென்டலா ஒரு மிக்ஸும் கொடுத்து கொதிக்க விட்டுறதேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சு நல்லா கெட்டியாச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளையும் தூவிட்டோம்னா ரம்ஜான் ஸ்பெஷல் தக்கடி ரெடி. நானும் இதை ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன், டேஸ்ட் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. குட்டீஸ்க்கும் சாப்பிட கொடுத்தேன், அவங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு என் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.